அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் இருபத்தி நான்காவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் இருபத்தி நான்காவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்றட சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் இந்த பாடலை மிகவும் அழகாக இயற்றியுள்ளார். இந்த பாடல்ல திருமாலின் அவதார சிறப்புகளையும் கண்ணனாக பிறவி எடுத்த போது அதில் செய்த லீலைகளையும் ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்துள்ளார். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, திருமாலினுடைய வாமன அவதாரத்தை இதுல குறிப்பிட்டிருக்காங்க. மகாபலி சக்கரவர்த்தியினுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக வாமன அவதாரம் எடுத்து வந்து மூன்றடி தானமாக பெற்று ஓரடியில் விண்ணுலகத்தையும் இரண்டாவது அடியில் மண்ணுலகத்தையும் மூன்றாவது அடியில் மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தையும் அடக்கிய அவதாரம்தான் வாமன அவதாரம். அத்தகைய வாமன அவதாரத்தை எடுத்த திருமாலின் பாதங்களை வணங்குகின்றோம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. திருமாலினுடைய ராம அவதாரத்தை சொல்லியிருக்காங்க. ராமனாக அவதரித்து சீதையை திருமணம் முடித்து சீதையை கடத்தி சென்ற ராவணனின் செருக்கை அகற்றி ராவணனை வதம் செய்து சீதா பிராட்டியை மீட்டெடுத்த அவதாரம்தான் ராம அவதாரம். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கண்ணனை அழிப்பதற்காக கம்சனால் அனுப்பப்பட்ட ஓர் அரக்கன்தான் சகடாசுரன். அந்த அரக்கன் சகடம் வண்டி போல உருவெடுத்து கண்ணனை அழிக்கணும்னு வராங்க. அந்த வண்டி உருவத்தில் இருந்த சகடாசுரனை எட்டி உதைத்து வதம் செய்கின்றார் கண்ணபிரான். அத்தகைய கண்ணனின் அடி போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி. கண்ணனை அழிப்பதற்காக கம்சனால் மீண்டும் அனுப்பப்பட்ட இரண்டு அரக்கர்கள் கன்று வடிவம் எடுத்து கண்ணனை அழிச்சிடணும் அப்படின்னு வராங்க. அந்த இரண்டு கன்றுகளையும் எட்டி உதைத்து வதம் செய்து விடுகின்றார் கண்ணபிரான். அத்தகைய கண்ணனின் உயர்வான பாதங்களை வணங்குகின்றோம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரனுடைய கோபத்தினால பெரும் மழை பொழிய ஆயர்பாடியே மூழ்கும் நிலையில் இருக்கும் பொழுது கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து காப்பாற்றிய கண்ணபிரானின் திருவடிகளை வணங்குகின்றோம்.
வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. எப்படிப்பட்ட பகைவராக இருந்தாலும் அவரை அழிக்கின்ற வல்லமை கொண்ட திருமாலின் திருவடிகளை போற்றி பாவை நோன்பு நோற்பதற்கான பறையை வேண்டி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை இயற்றியுள்ளார். இந்த திருமாலின் அவதார சிறப்புகளை எல்லாம் ஏன் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல பதிவு பண்ணியிருக்காருன்னா, மனிதர்களாகிய நாம் ஆணவம் இல்லாமல், கர்வம் இல்லாமல், தான் என்ற அகந்தை இல்லாமல் இறைவனை வழிபடும் பொழுதுதான் நாம் வேண்டுகின்ற எண்ணங்கள் நிறைவேறும் என்பதை உணர்த்துவதற்காக. கர்வம் கொண்டு ஆணவம் கொண்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா அதை அழிப்பதுதான் இறைவனுடைய முதல் செயலாக இருக்கும். இறை நெறியும் எதற்கு என்றால் நமக்குள் உருவாகின்ற தான் என்ற அகந்தையை அழிப்பதற்காகவே. அதனால மனிதன் தான் நான் என்னும் அகந்தை கொள்ளாமல் இறைவனை வழிபட வேண்டும், இறைவனின் பாதங்களை சரணாகதி அடைய வேண்டும் என்பதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல தெளிவுபடுத்தியிருக்கார். நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.